அனைவருக்கும் வணக்கம். இந்த கோடை வெயிலினால் அதிக அளவு பாதிக்கப்படுவது முக சருமம். இதனால் எப்பொழுதும் களைப்பான தோற்றமாக இருக்கும். இதற்காக பயன்படுத்தும் சன்ஸ்கிரீன், லோஷன் போன்ற காஸ்மெட்டிக் விஷயங்கள் சில நேரங்களில் ஒவ்வாமையை ஏற்படுத்திவிடும். அதனால் இயற்கையாக கிடைக்கும் பொருட்களால் வீட்டிலேயே எளிய முறையில் முகத்தை பளிச்சிட செய்யும் சில டிப்ஸ்களை பற்றி பார்ப்போம். கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் காரணமாக சருமத்தில் உள்ள மெலனின் அளவு அதிகரிக்கும். இதனால் சருமம் கருத்துவிடும். இதை தவிர்க்க பியூட்டி பார்லருக்கு தான் செல்ல வேண்டும் என்றில்லை. வீட்டிலேயே தினமும் அரை மணி நேரம் செலவு செய்தால் போதும், எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். சிலருக்கு முகத்தில் பருக்கள் வந்த தடம் கரும்புள்ளியாக மாறியிருக்கும். இந்த கரும்புள்ளிகளை போக்குவதில் தேன் முக்கியமான ஒரு பொருள். மேலும் சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கவும் இந்த தேன் பயன்படுகிறது. எனவே தினமும் ஒரு முறை சுத்தமான தேனை முகத்தில் தடவி சிறிது நேரம் ஊறவிட்டு குளிர்ந்த நீரால் கழுவினால் கரும்புள்ளிகள் குறையும். ஜாதிக்காய் தூளுடன் சந்தனத்தூளை சம அளவில் எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது கஸ்தூரி மஞ்சள் தூள் கலந்து முகத்தில் ஃபேஸ் பேக் போட்டு இருபது நிமிடங்கள் கழித்து முகத்தை குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்தாலும் கரும்புள்ளி காணாமல் போகும். ஒரு வெண்தாமரையின் இதழ்களை பத்து மில்லி விளக்கெண்ணெயில் சேர்த்து மிக்சியில் நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். இதை காற்று புகாத டப்பாவில் சேமித்து ஃப்ரிட்ஜில் வைத்துக் கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை கண்கள் மீது தடவி அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த தண்ணீரினால் கழுவினால் புத்துணர்ச்சியும் குளிர்ச்சியும் கிடைக்கும். மேலும் விளக்கெண்ணெயை பயன்படுத்தி வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமும் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமும் கண்களை சுற்றி மெதுவாக மசாஜ் செய்தாலும் கண்கள் கோலிக்குண்டாக மலர்ந்து கூடுதல் அழகை தரும். கிருணிப்பழ துண்டு ஒன்றை கைகளால் மசித்து முகத்தில் பூசுங்கள். சிறிது நேரம் கழித்து இதை கழுவிவிட்டால் முகம் பளிச்சென்று மாறிவிடும். முல்தானி மெட்டி பவுடருடன் தயிர், சிறிது பன்னீர் கலந்து ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை செய்யுங்கள். இருபது நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரால் கழுவினால் முகம் பளிச்சிடுவது உறுதி. வேக வைத்த உருளைக்கிழங்கு, சிறிது உப்பு, சிறிது கிளிசரின், ரெண்டு துளி வினிகர் ஆகியவற்றின் கலவையை முகத்தில் பூசிக்கொண்டால் முகம் பளிச்சென மாறும். நான்கு பாதாம் பருப்பு அரைத்த விழுதுடன் தேன் மற்றும் பால் ஒரு டீஸ்பூன் சேர்த்து பூசுங்கள். ஐந்து நிமிடங்கள் கழித்து கழுவி விடுங்கள். இது முகத்திற்கு புரோட்டீன் தன்மையை அளித்து ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். வாழைப்பழ கூழுடன் பட்டர் ஃப்ரூட் கலந்து சருமத்தில் பூசுங்கள். சிறிது நேரம் ஊறவிட்டு கழுவி விடுங்கள். உங்கள் சருமம் வறட்சி தன்மை நீங்கி மிருதுவாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.